Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் அப்பப்போ வருங்க. அப்படி வரக்கூடிய மாற்றங்களுக்கு மெயின் காரணமே நவக்கிரகங்கள் தாங்க. நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி மாற மாற அந்த நிலையால் நமக்கு மாற்றங்கள் ஏற்படும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஆனால் மாற்றமானது உறுதியாக ஏற்படும். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய சூரியன் வந்து மாறி இருக்கிறாரு. நமக்கு ராஜா கிரகமாகவும் நம்மளுடைய முன்னோர் கிரகமாகவும் கருதப்படக்கூடிய மெயின் கிரக கிரகமே வந்து சூரியன் தாங்க. சூரியன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அப்பேற்பட்ட சூரியன் பகவான் தற்போது மாறி இருக்கிறாரு. ரிஷபத்தில் வெளிச்சத்தை வீசுற மாதிரி சூரியன் மாறி வந்திருக்கிறாரு. இதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க பணத்தில் குளிக்கிற மாதிரி பல மாற்றங்கள் உண்டாக போகுது. ஸோ நீங்கள் என்ன ராசின்னு அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது உங்கள் ராசிக்கு சூரியனால் பணத்தில் குளிக்க போகிறீங்களா இல்லையா என்பதை பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சூரியனால் பணத்தில் நீங்கள் குளிக்க போகிறீங்களா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். நவக்கிரகங்களில் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் கிரகமாகவும் விளங்கி வராரு. அட் the same time ரொம்ப ராஜாவான ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுறாரு. இவர் மாதத்துக்கு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு. அதனாலேயே இவருடைய பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. ஒரு ராசியில உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து யோகங்களும் சூரியனால கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரத்துல கூறப்படுது. சூரிய பகவான் ஒவ்வொரு முறையும் தனது இடத்தை மாற்றும் பொழுது தமிழ் மாதம் என்ற ஒரு அற்புதமான நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்கின்றது. சூரிய பகவான் மேஷராசியில பயணம் செய்து வந்தார். கடந்த மே பதினாலாம் தேதி அன்னைக்கு மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு சென்றிருக்கிறாரு. அதை சுக்கிர பகவானுடைய சொந்தமான ராசி என்று கருதலாம். சூரிய பகவான் ரிஷபராசியில பயணத்தின் பொழுது இந்த வந்து வைகாசி மாதம் என்று கூட அழைக்கப்படும். சூரிய பகவான் சுமார் முப்பது நாட்களுக்கு இதே ராசியில தான் பயணம் செய்ய போறாரு. சுக்கிர பகவான் ராசியில வந்து அதாவது சுக்கிர பகவான் ராசியில சூரியன் பயணம் செய்து வர காரணத்தினால தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்கும். ரிஷபராசி பயணத்தினால சூரியனால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார், உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா என்பதை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான சுக்கிரனும் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் இவங்களாம் இருக்கக்கூடிய இடத்துல சூரியனும் வந்திருக்கிறது மிக மிக உச்சத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். அந்த உச்சம் உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இரண்டாவது வீட்டில் சூரியன் பயணம் செய்து வராருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமானது மிக யோகமாக கிடைக்க போகுதுங்க சூரியனால். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பயங்கரமான எதிரிகளாக இருந்த எல்லாமே விலகி நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. மெயினாக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்குங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தான் சூரியன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பொழுதுபோக்குகளில் உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்குங்க. ஸோ பொழுதுபோக்குகளில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய இந்த டைம் வந்து அதற்கேற்ப நீங்கள் இது பண்ணும்போது அதில் நிறைய சில விஷயங்களை கற்றுக்க முடியுங்க. நிதி நிலைமையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்குங்க. தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இப்படி எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் இருக்கிற மாதிரி தான் சூரியன் உங்களுக்கு வலுவாக ரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. சூரியனுடைய இந்த மாற்றத்தினால உங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியில் முதல் வீட்டிலையே பயணம் செய்து வராரு. உங்கள் இதில் தான் வந்திருக்கிறாரு. அதனால் முதல் வீடாக உங்கள் வீடு கருதப்படுது. இதனால் உங்களுக்கு நல்ல யோகம் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்று சொல்லலாங்க. மாணவர்கள் நீங்கள் கல்வியில் மிக சிறந்து விளங்க முடியுங்க. ஏன்னா மாணவர்கள் நீங்கள் சிறந்து விளங்குற மாதிரி சூரியன் உங்கள் பார்வையை வந்து கொடுக்குறாரு. அதாவது அந்த சூரியனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. போட்டித் தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து சூரியன் இருக்கிறாரு.
எடுத்த இலக்குகள் அத்தனையிலுமே முன்னேற்றம் அடைவீங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு மாத காலம் உங்களுக்கு சிறப்பாகவே எல்லாமே வந்து நடக்கும். எல்லா காரியங்களும் நடக்காமல் இருக்காது, எல்லா காரியங்களும் சிறப்பாக நடக்கும். சொந்த தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். அதனால் தாராளமாக சொந்த தொழில் தொடங்கலாம். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முடிவுகள் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதுக்கப்புறம் நல்ல செய்தி உங்களை தேடி தானாக வரும். இந்த மாதிரியான பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். பணவரவில் இதுக்கு முன்னாடி இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி குறைகள் எதுவுமே இருக்காது. எல்லா பணவரவுலையும் உங்களுக்கு தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அதுக்கப்புறம் நிதி நிலைமையில கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் இருக்குங்கிறதுனால சேமிப்பு பண்ணுவது அவசியம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சூரியனுடைய இந்த மாற்றத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. கடகராசிக்காரங்க உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் பதினோராவது வீட்டில் பயணம் செய்து வராரு. இதனால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியானது அதிகரிக்குங்க. அதை விட தொழில் வாழ்க்கையில் லாபமானது பயங்கரமாக இருக்குங்க. வியாபாரிகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து இருக்குங்க. புதிய வேலை தொடங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி புதிய வேலையை நீங்கள் தொடங்கலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த முன்னேற்றங்களுக்கேற்ப நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளணுங்க. நீதிமன்ற வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதனால் நீதிமன்ற வழக்குகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வைத்து கொள்ளுங்க. மற்றவர்களிடம் மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரியான டைம் உங்களுடைய பேச்சை வந்து காமிங்க. நிதி நிலைமையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தாராளமாக நிதி நிலைமையில் முன்னேற்றம் இருக்குங்கிறதுனால நிதி நிலைமையில் நீங்கள் என்ன மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்து கொள்ளுங்க. ஸோ இப்படி பல வகையில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமானது இந்த மாதம் உண்டுங்க. ஸோ ரிஷப ராசியில் சூரியன் பயணம் செய்கிறது உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் விடிவு காலம் கிடைக்க போகுது. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க மெயினாக விடிவு காலம் கிடைக்க போகுது. ஸோ எல்லா ராசிக்காரங்களுக்குமே சூரியன் மாற்றம் இருக்குது. ஆனால் பர்டிகுலராக இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை இந்த மூன்று ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த முக்கியமான இதை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வரக்கூடிய இந்த சூரியன் இருக்கிற வரைக்கும் நடந்துக்குங்க. அதாவது ரிஷப ராசியில் சூரியன் இருக்கிற வரைக்கும் நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் முழுசாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ராசியில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை உங்களை போல் அவங்களும் தெரிஞ்சு பலனடைவாங்க. ஸோ வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.